எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 53 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, makes yourself, உங்களை உருவாக்குங்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ண போகிறீங்க, ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறீங்க, எப்படி சேமிக்க போகிறீங்க, ஸோ உங்களுடைய விஷயங்களை எப்படி ஃபோக்கஸ் பண்ணி உங்களை எப்படி உருவாக்க போகிறீங்க, makes yourself, உங்களை எப்படி செதுக்கி ஒரு சிற்பமாக மாற்ற போகிறீங்க அப்படின்றத யோசிங்க. ஏன்னா நமக்கு life is a short temper. லைஃப்பில் எப்பயுமே short டெம்பராக நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஒரு லைஃப் பார்ட்னர் தேர்ந்தெடுத்தீங்கன்னா தயவு செய்து லைஃப் லாங் அவங்க கூட நீங்கள் இருப்பீங்கன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருங்க. இல்லைன்னா கல்யாணம் பண்ணாதீங்க. தேவையில்லாமல் ஒரு கேர்ள்ஸ் லைஃப்பை வீணாக்கிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு அவங்கள கல்யாணம் பண்ணி short டெம்பருக்காக ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணி அவங்களுடைய லைஃப் ஸ்டோரியை வந்து முடிச்சிக்காதீங்க, பிளாஸ்ட் பண்ணிடாதீங்க, வெடிச்சிடாதீங்க ப்ளீஸ். ஏன்னா இது ஒரு அவேர்னஸ் video, விழிப்புணர்வோட நான் வந்து இந்த பதிவை வந்து போடுறேன். ஏன்னா ஒரு பெண் உங்களை நம்பி தான் கல்யாணம் பண்ணுறான். எதுக்காக? நீங்கள் கடைசி வரைக்கும் சப்போர்ட்டாக இருப்பீங்க, கண் கலங்காமல் பார்த்துப்பீங்க. இந்த ஒரு நம்பிக்கையில் அக்னி சாட்சியாக தாலி கட்டுறீங்க, கரெக்டாக கடைசி வரைக்கும் அந்த பெண்மணியை நம்ம பார்த்துக்கிறோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் கல்யாணம் பண்ணுறீங்க. ஸோ எது நடந்தாலும் உங்களோட கையில் தான் இருக்குது. இந்த பெண்மணி உங்களை நம்பி தான் வந்திருக்கான். இந்த நல்ல ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற ஒரு கப்புள்ஸ்க்கு கண்டிப்பாக சண்டைன்றதே வராது. Makes yourself, உங்களை உருவாக்குங்கள். நீங்கள் போத் are ரெண்டு பேரும் ஈக்குவல், ஒன்றா வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஒருத்தவங்களை நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்கள வந்து சஃபர் பண்ணிக்கிட்டு நாம் நல்லா வாழ்ந்துடலாம் மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக அதுக்குரியதை நம்ம அனுபவிக்கணும், உண்மையாக இல்லைங்களா? ஸோ எதுவுமே ப்ராப்பராக, அதாவது நேர் வழி நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் பரவாயில்ல, நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். ஒரே ஒரு சான்ஸ், ஒரு வாய்ப்பு, இதுதான் நமக்கு கடவுள் கொடுப்பார். அதை சரியாக வந்து பயன்படுத்திக்கணும்.
வாய்ப்பை நம்மளே கிரியேட் பண்ணிக்கணும், உருவாக்கிக்கணும். கரெக்டுங்களா? ஸோ நமக்காக ஒரு லைஃப் பார்ட்னர் கிடச்சிருக்காங்க, அவங்கள நம்ம ஏற்றுக்கிட்டு கடைசி வரைக்கும் அவங்கள கண்கலங்காமல் பார்த்துக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் கடைசி வரைக்கும் இருக்கணும். யாரை நம்பி ஒரு பெண்மணி ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணுறா சிந்திச்சு பாருங்கள். அந்த கணவர், அந்த நபரை நம்பி தான் கல்யாணம் பண்ணுறான், ஹஸ்பண்ட். அவங்கள நோக்கி தான் அந்த பெண்ணுக்கு உலகம். தென் அந்த குழந்தைங்க, ரெண்டாவது ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட், ரெண்டாவது குழந்தைங்க. உண்மையாக இல்லைங்களா? ஸோ ஒரு பெண்ணுக்கு வீட்டுக்காரன்றது ரொம்ப முக்கியம். ஜஸ்ட் like that அப்படின்றது சிம்பத்தியை கிரியேட் பண்ணிவிட்டு நாம் ஏனோ தானோ ஒருத்தவங்க லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு குடிகாரனாக இருந்தீங்கன்னா, குடிக்கு அடிக்டாக இருக்கீங்கன்னா தயவு செய்து கல்யாணம் பண்ணாதீங்க. அந்த பொண்ணோட லைஃப்பை வீணாக்கிடாதீங்க. ஏன் இந்த பதிவை போடுறேன்னா, குடிக்கு அடிக்ட் ஆனவங்க பொண்டாட்டியை ஒழுங்காக பார்த்துக்க முடியாது. உண்மையாக இல்லைங்களா? அவள் பேச்சை கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க குடி தான் ஃபஸ்ட்டு ஒய்ஃப், ரெண்டாவது தான் ஒய்ஃப். குடிக்கு அடிக்ட் ஆனவங்க இப்படி தான் ரெகுலராக கண்டினியூஸாக குடிக்கிறவங்க எதுக்கு கல்யாணம் அவங்களுக்கு? ப்ளீஸ் ஒரு பொண்ணோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணி வீணாக்கிறாதீங்க. தயவு செய்து கல்யாணம் பண்ணாதீங்க. ஒரு குடிகாரன் கடைசி வரைக்கும் ஒரு 10 வருஷம் 7 வருஷம் குடிக்கிறான், குடிக்க அடிக்ட்னா அவனை எப்படிங்க திருத்தி கொண்டு வர்றது? சொல் பேச்சை கேட்குறவங்க திருந்துவாங்க, கேட்காதவங்கள எப்படி திருத்தி கொண்டு வர்றது? அஸ் ஏ பேரண்ட்ஸ் அவங்களாலேயே திருத்த முடியல. ஃபாதருக்கு மதிப்பு இல்லை, மதருக்கு மதிப்பு இல்லை, கட்டின ஒய்ஃப் மட்டும் வந்து சொன்னால் கேட்பாங்களா? That is my point. கேட்க மாட்டாங்க. குடிக்க அடிக்ட் ஆனவங்களை எப்படி நம்ம மாற்றுறது? இப்போ சத்யராஜ் சார் வந்து விளம்பரம் பண்ணுறாரு, ஆட் கொடுக்குறாரு, அடிஷ்னல் கில்லர் வந்து வந்து சாப்பாட்டில் கலந்து கொடுத்தீங்கன்னா அதை மறந்துடுவாங்க அப்படின்ட்டு. அதுக்கு ஒத்துழைக்கணும்ல, உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு பயம். அதை கலந்து கொடுத்தாலும் உயிர் போய் திரும்ப குடிக்காமல் இருக்கணும் இல்லைங்களா? ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணி அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டாக எடுக்கலாம். நிறைய வழி இருக்குது. கண்டிப்பாக ஒரு கணவரால் மாறி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியுன்ற கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வாழ்கிறதுக்கு ஒரு ரோல் மாடலாக இருங்க. உங்களால் முடியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க. ஒரு பொண்ணுக்காக மாத்திர நிறைய கணவர்கள் மாறியிருக்காங்க. அந்த மாதிரி பர்சன், ஒரு நல்ல ஹியூமன், ஒரு நல்ல கேரக்டர்ஸ், அவங்க தான் முக்கியம். ஒரு மனித நேயம். ஸோ நம்ம குடும்பத்தில் ஒரு பொண்ணு இருந்தால் நம்ம இப்படி பண்ணுவோமா அப்படின்னு சிந்திக்கணும், செயல்படணும்.
குடிக்கிறதே தப்பு, அந்த பொண்ணு மேலே அடிக்கிறது அதை விட தப்பு. இதை உணரும் போது இந்த பொண்ணு உங்கள் கூட இருக்க மாட்டான், அந்த பிள்ளைங்க உங்கள் கூட இருக்க மாட்டாங்க. உங்களுக்குன்னு குழந்தைங்க ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களை பார்த்து தான் வளரும். உண்மையா இல்லையா? உங்களை பார்த்து தான் உங்கள் பிள்ளைகள் வளரும். நோட் பண்ணிக்கிட்டே இருக்குங்க பசங்க. பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க, எல்லாத்தையும் நுணுக்கமாக நோட் பண்ணுற இந்த உலகத்தில் எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கு குழந்தைங்களுக்கு. ஸோ நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். உங்களை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு தான் உங்களோட ஜென்ரேஷன், உங்களோட பிள்ளைகள் வளரணும். இதை மனசில் கருத்தில் கொண்டு நீங்கள் குடிக்க அடிக்ட் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, ஸ்மோக்கிங் நிறைய சிகரெட் பிடிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, தென் வந்து பார்த்திங்கன்னா போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிவிடாதீங்க. As my request, please request, தயவு செய்து கேட்குறேன், இந்த ஒரு தவறை மட்டும் பண்ணிடாதீங்க. சொல்கிறாங்க நிறைய பேர், எவ்வளோ குடி குடிச்சிட்டு இருந்தான்ப்பா மாறிட்டான் பொண்டாட்டியாம. சொல்கிற பேச்சை கேட்குறவங்க மாறுவாங்க, எல்லாரும் மாறுவாங்களா? குடிக்க அடிக்ட் ஆனவங்க குடிக்காதன்னு சொன்னால் நம்ம ஒரு அக்யூஸ்ட் எதிரி மாதிரி தெரியுது அவங்களுக்கு. உன்னுடைய உயிர் போயிட்டுருக்கு, உன்னோட லிவர் போயிட்டுருக்கு, உனக்கு ஒரு கிட்னி தான் இருக்குது, அது ஃபெயிலியர் ஆகுது, மஞ்சக்காமலை வரும், லிவர் கல்லீரல் ஃபெயிலியர் ஆகும், நீ செத்துட்ருக்க. இப்படி வந்து தேவையா 150க்கு 200க்கும் அந்த பாட்டிலை வாங்கிக்கிட்டு, இதுக்கு வேறு கேஸ் வேறு, நீதிபதி வேற என்ன பண்ணுறது, 10 ரூபா பாட்டில் சேர்த்து விற்றுட்டாங்கன்ட்டு நீதிபதி ஐயா அவர்கள் 5000 வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸில் ஜெயிச்சு 5000த்தை அந்த குடிக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாட்டிலை சேர்த்து வச்சுருக்காங்க, சேர்த்து ஒரு 10 ரூபா சேர்த்து டாஸ்மாக் கடையில் விற்றுருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷனை கோர்ட்டில் கேஸ் பண்ணி அதில் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்னு சொல்லிட்டு 5000 ரூபாய் வாங்கி கொடுத்துருக்காங்க. கேட்டது 1 லட்சம். நாடு எங்கே போயிட்டுருக்கு பாருங்கள். பெண்களுடைய லைஃப் எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள், இந்த பிள்ளைகளோட லைஃப் எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள், இந்த சமுதாயம், இந்த நாடு. அவன் அவன் போதைப் பொருளை வச்சுன்னு விற்றுட்டு இருப்பாப்புல அவங்க காசுக்காக. நீங்கள் அதுக்கு அடிக்ட் ஆகிடாதீங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நீங்கள் அதுக்கு அடிக்ட் ஆகிடாதீங்க ப்ளீஸ். 3 விஷயத்தை விட்டுருங்க. ஒன்று, மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடு விளைவிக்கும். Alcoholism is harmful to the body. ரெண்டாவது, ஸ்மோக்கிங், புகைப்பிடிப்பு உடல் நலத்துக்கு கேடு தான். மூணாவது போதைப் பொருள், ப்ளீஸ் அதை விட்டுடுங்க. அடிக்ட் மட்டும் ஆகிடாதீங்க. நீங்கள் நீங்களாகவே இருக்க மாட்டீங்க. பூமியில் பிறக்கையில் எல்லாரும் நல்லவர்கள் தான். சில சந்தர்ப்ப சூழ்நிலையால் அந்த சூழ்நிலைக்கு அடிக்ட் ஆகி அவங்க கெட்டவங்களாக மாறிடுறாங்க. அவ்வளோ சீக்கிரம் இந்த உலகத்தில் வாழ விட்ட மாட்டாங்க. க்ரௌடான ஏரியா, குரூப் ஆஃப் க்ரௌடு, குழு கூட்டம், அது இதுவும் பொருந்தும். ஒரு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் டாஸ்மாக் கடை இருக்கும். ஒரு ஸ்கூல் காலேஜ் பக்கத்தில் தான் டாஸ்மாக் கடை இருக்கும். இதெல்லாம் பேன் பண்ண சொல்லி எத்தனை பேர் இந்த டாஸ்மார்க் இதை வந்து இழுத்து மூடணும்னு சொல்லி நிறைய பேர், நிறைய பெரிய பெரிய தலைவர்கள், மாம்பேர் எல்லாருமே போராடிட்டாங்க. வருமானம் வருது. மக்களை காப்பாற்றுற அரசாங்கமே மக்களுக்கு எதிராக அந்த டாஸ்மாக் கடையாக்கு சப்போர்ட்டாக இருக்குது. குடிச்சிட்டு ஒரு மனிதன் வண்டி ஓட்டுறது தவறுன்னு இந்த சமுதாயத்தில் நினைக்கிறவங்க, குடிச்சிட்டு ஒருத்தன் எப்படி ஒரு குடும்பத்தை நடத்துவான்ற ஒரு சமுதாயத்தில் ஏன் இந்த கண்ணோட்டத்தில் பார்க்க மாட்றாங்க? ஏன் வந்து சட்டம் வந்து கடுமையாக வந்து தண்டிக்கப்பட மாட்டுது? போதையில் செய்கிறேன்ட்டு ஒரே பாயிண்டில் முடிச்சிடுறாங்க. கோவையில் நடந்த சம்பவம். சில விஷயத்தெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுங்க, தயவு செய்து விட்டுருங்க. ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். இந்த பதிவை எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. முடிஞ்சால் சிஎம் சார் கூட போட்டோம் இந்த பதிவு. அவங்க பார்த்துட்டு ஏதாவது நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஏதாவது ஒரு ஃப்யூச்சரில் 2026இல் காத்துட்ருப்போம் நாங்கள். யார் வந்து பதவியில் இருந்தாலும் அவங்க இந்த நாட்டோடைய ஃபஸ்ட்டு தலையெழுத்தை மாற்றணுன்னா டாஸ்மாக் கடையை பேன் பண்ணணும். வாழ்கிறது குறைவான நாட்கள் தான். மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகட்டும், குடும்பங்கள் பிள்ளைகள் அப்படின்னு இருக்கட்டும். இந்த குடிக்கு அடிக்ட் ஆகி நிறைய இழந்துடுறாங்க, அவங்களே அவங்கள இழந்துடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ரோபோ சங்கர் சார் ஆக்டர், அவர் வந்து இறந்துட்டார். அவரே பதிவிட்டிருக்காரு, மது அருந்துதல் உடல்நலத்துக்கு கேடு, தினமும் நான் குடித்தேன் அப்படின்னு ஒரு video பதிவில் போட்டிருக்காரு. இப்போ அவர் இல்லை. அவர் நிறைய நல்லது பண்ணியிருக்கார், நல்ல மனிதன், நல்ல என்டர்டெய்னர். ஆனால் இந்த பழக்கத்தால் அவர் இறந்து போயிட்டார். அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இழந்துட்டு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க யோசிச்சு பாருங்கள், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள்.
ஒரு நபர் இல்லைன்னா அந்த இடத்துல எப்படி இருக்கும்? ஒரு சமுதாயத்தில், இந்த வேர்ல்டில் ஒரு baby, new born baby birth காலடி எடுத்து வைக்கிறாங்கன்னா கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி அவங்க குடிக்கிறதுக்கும் ஸ்மோக்கிங் பண்ணுறதுக்கும் போதைப் பொருளுக்கும் இதுக்கு அடிக்ட் ஆகிறதுக்கு நம்ம பாடுபட்டு கஷ்டப்பட்டு வளர்த்தோம். பால் ஊட்டி சீரூட்டி இதுக்காக வளர்த்தோம். சுதந்திரம் இதுக்காக வாங்கினார் காந்தி. சுதந்திரமாக உட்காந்து குடிங்கன்னு சொல்கிறதுக்காக சுதந்திரத்தை வந்து போராடி வாங்கி கொடுத்தாரு இல்லையே. இந்தியா ஒரு வல்லரசு நாடாக மாறணும், நெக்ஸ்ட் லெவலில் போகணும் அப்படின்றதுக்காக தான் வாங்கினது. இது யாருமே புரிஞ்சிக்கிறது இல்லை. ஸோ குரூப் க்ரௌட், குழு கூட்டம், தயவு செய்து டாஸ்மாக் கடையாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ப்ளீஸ் விழிப்புணர்வோட அவேர்னஸோட இருங்க. தயவு செய்து போயிட்டு நீங்கள் டாஸ்மாக் கடையில் மது பாட்டில் வாங்கி குடித்து உங்களோட ஹெல்த்தை நீங்களே ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. Please please please. பல குடும்பங்கள் நல்லாயிருக்கும், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். குடிக்கிறவங்க உங்கள் அம்மாவாக நினச்சிக்கிங்க, உங்கள் அப்பாவாக நினச்சிங்க, உடன்பிறப்பாக நினச்சிங்க, உங்கள் வீட்டில் ஒரு ஆளாக நினச்சிங்கன்னா நீங்கள் இது வந்து கரெக்டுன்னு முடிவெடுப்பீங்க. நம்ம குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும்ப்பா, எவன் குடும்பம் நாசமாக போனால் நமக்கு என்னப்பா, எவன் குடிச்சிட்டு நாசமாக போனால் நமக்கு என்னப்பா அப்படின்னு கடையை திறந்து வச்சுக்கிட்டு தேவையில்லை. ப்ளீஸ் இந்த video நிறைய பேர் share பண்ணி விடுங்க. இனிமே நீங்கள் விழிப்புணர்வோடு இல்லைன்னா உங்களை நீங்கள் இழந்துட்டுருப்பீங்க. அதுக்கப்புறம் தான் உங்கள் குடும்பம், ஃபேமிலி, பிள்ளைகள் எல்லாருமே சுத்தமாக இழந்துருவீங்க டோட்டலாக. அப்படி குடிக்கிறது அடிக்ட்டுக்கு காரணமாக இருந்தீங்கன்னா தயவு செய்து கல்யாணன்ற பேரில் கல்யாணம் பண்ணி இந்த பெண்மணியை ப்ளீஸ் இந்த சமுதாயத்துலேருந்து ஜஸ்ட் like தட்டுன்னு சொல்லிட்டு அவங்கள கைவிட்டுறாதீங்க. இந்த பிள்ளைகளையும் கைவிட்டுறாதீங்க, சரிங்களா? எதிர்காலத்தில் வருமானம் ஏறுது, வேலை கிடைக்க மாட்டேது, சரியான வருமானம், சரியான வேலை இல்லை, விலைவாசிலாம் ஏறிட்டுருக்கு, ஒரு பக்கம் கோல்டு ஏறிட்டுருக்கு. கல்யாணம் பண்ணணும், காது குத்து வைக்கணும், ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும், சாப்பிடணும், நமக்கு சம்பாதிக்கணும், ரீசார்ஜ் பண்ணணும். ஒரு வீட்டில் இருக்கவங்க ஒரு 1000 ரூபா ரீசார்ஜ் பண்ணணும் ஒரு ஃபேமிலிக்கு. ஸோ இதுக்கே நமக்கு மணி எப்படி நம்ம ரொட்டேஷன் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக யோசனை பண்ணி நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இந்த மூணு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகி உங்கள் லைஃப்பை நீங்களே கெடுத்துக்காதீங்க. குரூப் க்ரௌட், இந்த குழு கூட்டத்தில் நீங்கள் இருக்கும்போது ஜாக்கிரதையாக இருங்க ப்ளீஸ். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ யாரெல்லாம் குடிக்கிறீங்களோ, குடிக்க அடிக்டாக இருக்கீங்களோ, என்னுடைய video பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad, மகிழ்ச்சிங்க. See you later guys. உங்கள் சுகன்யா.